வணக்கம் அன்பு நண்பர்களே, கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய இறுதிக்கட்ட நிலவரம் என்ன, இங்க யார் இப்ப முன்னிலை வைக்கிறாங்க அப்படிங்கறத த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கோணத்துல அலசுறதா இந்த பதிவினுடைய நோக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிறது. நாகர்கோவில், கன்னியாகுமரி, கிள்ளியூர், விளவங்கோடு, குளச்சல், பத்மநாபபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தான் அது. இங்க பிரதான கட்சிகள் சார்பில் யார் யார் போட்டிடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இன்றைக்கு சூழல்ல யார் முந்துறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்திடலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுறவர் பொன் ராதாகிருஷ்ணன். காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் விஜயவசந்த் களத்துல இருக்காரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் பசிலியான் நசரேத் அப்படின்னு சொல்றவங்க களத்துல இருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் மரிய ஜெனிஃபர் அப்படிங்கக்கூடியவங்க களத்துல இருக்காங்க. இதுல இன்றைக்கு சூழல்ல யாரு முந்துறாங்க அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வேட்பாளருக்கும் என்ன பலம் என்ன பலவீனம் அப்படிங்கறத இங்க நம்ம பேசலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் பொன்னார் அப்படிங்கிறது பலங்கள்ல ஒன்று. ஏறக்குறைய கடந்த பத்து பொது தேர்தல்களா, ஒரு இடைத்தேர்தல் உட்பட கடந்த பத்து நாடாளுமன்ற தேர்தல்களா இங்க பொன் ராதாகிருஷ்ணன் தான் வேட்பாளரா இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆர் எஸ் எஸ் ஆரம்ப காலகட்டத்துல நிறுவனத்துல இருந்து ஜனசங்கத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தோட கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கொண்டு சேர்த்தது வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணனுடைய பிளஸ்ஸா இருக்கு. எதெல்லாம் பொன் ராதாகிருஷ்ணனுடைய பிளஸ்ஸா இருக்கோ அதெல்லாம் தான் பொன் ராதாகிருஷ்ணனுடைய பலவீனமாவும் இருக்கு. கடந்த பத்து தேர்தல்களா இவரே தான் இந்த தொகுதியில போட்டிட்டு இருக்காரு. அதே நேரத்துல கட்சியில சாதாரண தொண்டர்கள், எளிய தொண்டர்களுக்கும் அவருக்கும் இடையில முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறதையும் இந்த தேர்தல்ல பார்க்க முடியுது. அதெல்லாம் மட்டும் இல்லாம அதை பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே உணர்ந்ததுனாலதான் இந்த முறை அவருடைய தேர்தல் அறிக்கையிலேயே தனிப்பட்ட உறுதிப்பாடு அப்படிங்கக்கூடிய ஒரு செக்ஷன்ல தனியாவே வந்து தாமரைக்காக யாரெல்லாம் பாடுபடுறாங்களோ அந்த குடும்பத்தினருடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு தனிப்பட்ட உறுதிப்பாடுன்னு கொடுக்கிற அளவுக்கு அவருடைய பலவீனத்தை அவரும் உணர்ந்திருக்காரு அப்படிங்கிறதாவே பார்த்தலாம். பொன் ராதாகிருஷ்ணனுடைய பலமா இருந்த இன்னொரு விஷயம் தான் இப்ப பலவீனமா இருக்கு. பொன் ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இரண்டு முறை இந்த தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது முறை போட்டியிட்டு இரண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க. அந்த இரண்டு முறை ஜெயிச்சதனுடைய பின்னணியும் இந்த இடத்துல பேச வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருந்தாரு. ரெண்டாவது முறை கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்குல நடந்த போது ஜெயித்தது. அதுல என்ன நடந்துச்சுன்னா காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதிமுக ஒவ்வொரு கட்சிகளுமே திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட நான்கைந்து முனை போட்டியா அது இருந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சி களத்துல இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சி தனியா வசந்தகுமார் அந்த தேர்தல களத்துல இருந்தாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் எஃப் எம் ராஜரத்னம் களத்துல இருந்தாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் அந்த தேர்தல ஜான் தங்கம் களத்துல இருந்தாரு, அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் பெல்லார்மின் களத்துல இருந்தாரு. சோ பல கட்ட வேட்பாளர்கள் களத்துல இருந்தாங்க, பல கட்சிகளும் தனித்தனியா தேர்தலை சந்திச்சாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியா தேர்தலை சந்திக்கிறப்ப கட்சி அமைப்பு ரீதியா பெரிய கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான். அவங்களோட சற்று ஏறக்குறைய ஒரு மூன்றே முக்கால் லட்சத்துல இருந்து நான்கு லட்சம் வாக்கள் வரைக்கும் இருக்கு. அப்ப ஓட்டு பிளவு ஏற்படுறது ஒரு பக்கம், சிறுபான்மையினருடைய வாக்குகள் சிதறது மறுபக்கம் கூடிய சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருந்தாரு. சோ இங்க பாஜக ஜெயிக்கணும்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கணும். ஒன்று, சிறுபான்மையினருடைய வாக்குகளை உங்களுக்கு நேரடியா கிடைக்கணும். அப்படி இல்லையா சிறுபான்மையினர் வாக்குகள் சிதறணும். இந்த இடத்துலதான் அதிமுகவினுடைய வேட்பாளர் பசிலியான் நசரேத்தை அவரே நம்பாட்டா கூட மலை போல நம்புது பாரதிய ஜனதா கட்சி. கடற்கரையில அவர் கணிசமான ஓட்டு எடுப்பாரு, அவர் எடுக்கக்கூடிய ஓட்டுகள் அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மரிய ஜெனிஃபரும் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் எடுக்கக்கூடிய ஓட்டுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சாதகமா அமையும் அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கை பாஜக முகாம் போட்டிருந்தாங்க. ஆனா அந்த அந்த இடத்துல அந்த புள்ளி வச்சதும் பாஜக தான், அதுக்கு புள்ளி வச்சு முற்றுப்புள்ளி அதை மாத்தினதும் தொடக்க புள்ளி வச்ச பாஜகவே முற்றுப்புள்ளியும் வச்சிருச்சு அப்படிங்கிறத தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் எம்எல்ஏவா இருந்தாங்க விஜயதரணி. அவங்க கட்சி மாறி பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்ததோட தொடர்ந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செஞ்சாங்க. அப்படி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்ச உடனே அங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கான இடைத்தேர்தலும் வருது. சோ இங்க ஏற்கனவே மீனவர்கள் கிட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை சற்றேறக்குறைய ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான மீனவர் வாக்குகள் இருக்கு. அது எங்க இருந்து எங்க வரை இருக்காங்கன்னா ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரைக்கும் சற்றேறக்குறைய இந்த பாராளுமன்ற தொகுதியில நாற்பத்தி ரெண்டுக்கும் அதிகமான கடலோர கிராமங்கள் இருக்கு. சோ அவங்க கிட்ட ரெண்டு லட்சம் மீனவர் வாக்குகள் இருக்கு. அவங்க கிட்ட நீண்ட காலமா ஒரு கோரிக்கை இருந்துச்சு, மீனவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பை மீனவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை நீண்ட காலமா வச்சிருந்தாங்க. இந்நிலையில தான் இதை ஸ்மெல் பண்ண அதிமுக அவர்கள் சமூகத்தை சேர்ந்த பசலியார் நசரேத் அப்படிங்கிறவங்கள களத்துல இறக்கிருந்தாங்க. பசலியார் நசரேத்தை பொறுத்த வரைக்கும் அவர் குட் நைட் லவ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய படங்களை எல்லாம் தயாரிச்சவர். கொஞ்சம் பழகிறதுக்கும் எளிமையானவர், பெரிய கோடீஸ்வரரா இருந்தாலும் அந்த பகட்டுகள்லாம் இல்லாம பழகக்கூடியவர் அப்படிங்கக்கூடிய பெயரையும் எடுத்தவர். ஆனா இதையெல்லாம் தாண்டி அந்த பசலியார் நசரேத் மீனவர் வாக்குகளை கணிசமா எடுத்திருந்தாருன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அது கொஞ்சம் சாதகமா அமையும் அப்படின்னு அதிமுகவே நினைக்கல. அதிமுகவினரே அவருக்கு எந்த அளவுக்கு மீனவர்கள் ஓட்டு போடுவாங்கிறத நம்பல, பாஜக முகாம் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு திடீர்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச விதமா விஜயதரணி அவர்களுடைய அந்த பதவி காலம் அவர் ராஜினாமா செஞ்ச பின்பு அங்க ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தல்ல மீனவர் சமூகத்தை சேர்ந்த தாரகை கத்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை வேட்பாளரா களமிறக்குறாங்க காங்கிரஸ் கட்சி. என்னைக்கு தாரகை கத்பர்ட் வேட்பாளரா களமிறக்குறாங்களோ அன்னைக்கே கடற்கரைகள்ல அதிமுக ஃபீல்ட் அவுட் ஆயிருச்சு. அப்படின்னா அதிமுக கடற்கரையில ஓட்டே வாங்காதன்னா கடற்கரையில சற்று ஏறக்குறைய ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் வரைக்கும் அதிமுக வாங்குதுன்னா அது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பலமா இருக்குமான்னா அதை விட கூடுதலான வாக்குகளை கரை பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வாக்கையும் அதிமுக வாங்கியிருக்கும். ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பல ஊர்களையும் நிர்வாகிகள் இருக்காங்க, கிளைக்கழகங்கள் இருக்கு, ஒன்றிய செயலாளர்கள் இருக்காங்க, பேரூர் செயலாளர்கள் இருக்காங்க. அந்தந்த பகுதிகளில் அவங்கவுங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். நம்ம ஏரியால ஒரு இருநூறு ஓட்டாவது வாங்கி காட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ ஒரு தொண்ணூத்தைந்து ஊராட்சிகள் இருக்கக்கூடிய பகுதியில, ஐம்பத்தி மூன்று பேரூராட்சிகள் இருக்கக்கூடிய பகுதியில, நான்கு நகராட்சி ஒரு மாநகராட்சி இருக்கக்கூடிய பகுதிகளில் சற்றேறக்குறைய ஒரு நாற்பதாயிரம் இந்து வாக்குகளை கூட அதிமுகவும் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை பாஜக போட்ட கணக்குல முதல் கணக்கு ஃபெயிலியர் ஆனது பசலியார் நசரேத் களத்துல நிக்கிறப்ப காங்கிரஸ் பதிலுக்கு ஒரு மீனவர் சமூகத்தை சேர்ந்தவரை களத்துல இறக்குனது பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய அடியாக இந்த தேர்தலில் பார்க்கப்படுது. ரெண்டாவதா, தொகுதிக்குள்ள இதற்கு முன்பு வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாலே மீண்டும் பொன்னார் வேண்டும் பொன்னார்னு சொல்லி பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துவாங்க கடைக்கோடி தொண்டர்கள் கூட.
ஆனா பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் தங்களுக்கும் இடையில இடைவெளி பெருசாயிருச்சு அப்படின்னு சொல்லி தொண்டர்கள்ல பல பேர் முழுசா வேலை செய்யாம, அர்ப்பணிப்பு உணர்வோட வேலை செய்யாம இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணி இப்பதான் கொஞ்சம் வேலை பணியும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. சோ இதெல்லாம் பாஜகவினுடைய பின்னடைவா பார்க்கப்படுது. அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியில விஜய் வசந்த் ரொம்ப பெருசா செஞ்சுட்டாரா, அவருடைய சாதனைகள் கை கொடுக்குமானா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல, அதாவது அவங்க அப்பா இறப்புக்கு பின்பு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தான் திரும்பி ராஜ்யசபா, மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தான் அவர் மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இடைத்தேர்தலில் வெற்றி பெறாரு. அந்த இரண்டு ஆண்டுகள்லையும் அவர் பெயர் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த திட்டமும் செஞ்சிடல. ஆனால் இந்த மாவட்டத்துல சிறுபான்மையினர் சரிபாதியா இருக்காங்க. நம்ம பொன் ராதாகிருஷ்ணனையும் விஜயவசந்தையும் ஒப்பிட்டா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய காலத்துல மார்த்தாண்ட மேம்பாலம், பார்வதிபுரம் மேம்பாலம், சுசீந்திரம் புறவழிச்சாலைன்னு ஏராளமான திட்டங்கள் வந்திருந்தாலும் கூட அவருக்கு மிகப்பெரிய பலவீனமா பொன்னாருக்கு இருக்கிறது என்னதுன்னா அவர் பாஜகவினுடைய வேட்பாளர் அப்படிங்கிறதா. காரணம் என்னன்னா இந்த தொகுதியில சரிபாதியா சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்கு. சோ அவர்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி ஒரு அச்ச உணர்வோடு பாக்குறதுனால பெரிய அளவுல களப்பணி செய்யாட்டாலும் கூட, பெரிய அளவுல வளர்ச்சி பணிகள் செய்யாட்டாலும் கூட அந்த வாக்குகள் அப்படியே கைப்பக்கம் திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய அந்த வலுவாக அவர் எப்பொழுதுமே நம்பக்கூடிய அந்த இந்து வாக்குகள், அவங்க மீண்டும் மீண்டும் பாஜகவினர் தவறுதலா என்ன நினைக்கிறாங்கன்னா இந்து வாக்குகள் முழுவ தன் பக்கம் வந்துரும், சிறுபான்மையினர்களையும் வளர்ச்சியை விரும்புபவர்கள் தங்களை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கோஷத்தை தொடர்ந்து பாஜகவினர் வைக்கிறாங்க. சிறுபான்மையில் வளர்ச்சியை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய பதமே ஒரு இடிக்கக்கூடிய பதமா தான் இருக்கு. ஏன்னா அப்படி உண்மையிலே ஒரு பதம் ஒர்க் அவுட் ஆயிருக்கணும்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இடைத்தேர்தல் நேரத்திலேயே பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா அன்றைக்கு மத்தியில மோடி அவர்களுடைய ஆட்சி இருந்தது. இங்கேயும் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில ஒரு எம்பி பதவி அவருக்கு கொடுத்திருந்தா அவர் மத்திய இணையமைச்சராயிருப்பாரு, வளர்ச்சி பணிகள் நடந்திருக்கும் அப்படிங்கக்கூடிய பார்வையை அவங்க பார்த்திருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியும். ஆனா அப்பொழுதே அப்படி ஒரு பார்வை இல்லாதப்ப அகில இந்திய அளவுல மாற்றம் வருமா வராதாங்கிற எதிர்பார்ப்பு சிறுபான்மையினர் மத்தியில் இருக்கக்கூடிய நிலையில இப்ப வளர்ச்சியை விரும்பக்கூடிய சிறுபான்மையினர் அப்படின்னு பாஜக சொல்லக்கூடிய கோணமே முற்றிலும் முரணா இருக்கு. சரி, அதையெல்லாம் தாண்டி காங்கிரசுக்கு சாதகமான அம்சங்கள் என்னன்னா தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு வங்கி, கூட்டணி பலம் என்பதை தாண்டி பெயர் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கறது எல்லாம் மிக முக்கியமான விஷயம். ஆனாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய களச்சூழல்ல கூட்டணி பலத்தாலும் சிறுபான்மையினர் வாக்கு வங்கியினாலும் காங்கிரஸ் கட்சி முன்னிலை வகிக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் முற்றாக ஒரு வாரத்திற்கு மேல் இருக்கிறது. இதுதான் களச்சூழலாக பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்பும் தெரிகிறது. ஒருவேளை இந்த சூழல் மாறும்னா நம்ம மீண்டும் ஒரு காணொலியில அதையும் நம்ம வெளியிடுவோம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். அதற்கு முன்பு இன்னொரு கேள்வி, நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண போகுதுன்னா, மரிய ஜெனிஃபர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர், அவரும் கடற்கரைகள்லயும் சுத்துறாரு, சமவெளிகள்லயும் சுத்துறாரு, கனிம வள கொள்ளையை பத்தி பேசுறாங்க, தொடர்ந்து இயற்கை வள பாதுகாப்பை பத்தி பேசுறாங்க. சோ அது குறிப்பிடத்தக்க அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் அது வந்து அதுக்காக ஒரு பெரிய மார்ஜின்ல ஓட்டை கொண்டு வந்துருமான்னா எனக்கு அதுல தனிப்பட்ட வகையில உடன்பாடு இல்லை. கடந்த இடைத்தேர்தல் ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. இந்த முறை அதிகபட்சம் ஒரு எழுபதாயிரம் வாக்கள் வரைக்கும் நாம் தமிழரும் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை சிறுபான்மையினர் ஓட்டுகளை எந்த அளவுக்கு எடுக்குதோ அதற்கிணையாக இந்துக்கள் ஓட்டையும் அந்த கட்சியும் எடுத்திருக்கும் என்பதனால பாரதிய ஜனதா கட்சி போடுகிற கணக்கு முற்றிலும் தப்பான கணக்காக இருப்பதனால் இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி கணக்காக இது இருக்கும் என்பதாகத்தான் இன்றைய நிகழ்நேர நிகழ்வாக ஊடகவியலாளனாக நானும் யூகிக்கிறேன். மீண்டும் நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.